Hi guys, YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இந்திய இராணுவத்தில் பெண்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த வகையில் மிலிட்ரி போலீஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கரண்ட்டில் இருக்குது. அடுத்த மாதம் 10ஆம் தேதி ஏப்ரல் 10 லாஸ்ட் டேட்டு. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் போடுறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கும், மிகப்பெரிய கனவாக இருக்கும். அப்படி இருக்கின்ற சிங்க பெண்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதனால் இப்போ நோட்டிஃபிகேஷன் கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்ல வர்றது என்னென்னா, கண்டிப்பாக சார் நான் போலீஸு, ஆர்மி ஏதாவது ஒரு யூனிஃபார்ம் போடணும், எங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், என் நாட்டையும் காப்பாற்றணும், எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மிலிட்ரி போலீஸு. வெரி வெரி ரொம்ப நல்ல போஸ்டிங், நல்ல ஜாப்பு. இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2004, ஓகே, அக்டோபர் 1லேருந்து 2008, ஓகேங்களா, ஏப்ரல் 1க்கு இடைப்பட்டதாக பிறந்திருக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th தான். இதில் ஒன்று என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டு கம்பல்சரி 162, அதாவது 162க்கு மேலே இருக்கணும். ஹைட்டு 162க்கு மேலே இருந்து 10th pass பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் சொன்ன டேட்டுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளிகேஷன் போடுங்க, ஓகேங்களா. சார் எப்படி படிக்கணும், சார் ஃபிசிக்கல் என்ன இருக்கும், அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. YEES ACADEMYயில் பிரத்யேகமான பயிற்சியும் போயிட்டுருக்கு. 1600 மீட்டரை வந்து பார்த்தீங்கன்னா 7.5 நிமிஷத்தில் முடிக்கணும். அதாவது ஒரு தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு ஆண் ஓடக்கூடிய வேகத்தை பெண் ஓடணும் இந்திய இராணுவத்தில். அது வந்து பயிற்சி எடுத்தால் ரொம்ப ஈஸி. YEES ACADEMYயில் ஃபிசிக்கலும் ப்ளஸ் ரிட்டன் எக்ஸாமுக்கான கிளாஸ் போயிட்டுருக்கு. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க, MISS பண்ணுறாதீங்க, ஓகேங்களா. எல்லாமே நல்ல வேலை தான். தமிழ்நாடு காவல்துறை தான் அப்படின்னு இல்லை, இந்திய இராணுவத்துறைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக இருக்குது. ஜூன் மாதம் எக்ஸாம் வரப்போது, வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்குமா, ஓகேங்களா. அதுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. Thank you so much.